நாள் முதல் இந்த நாள் வரை சைக்கிளை தரவில்லை. உனக்கு வேற திட்டுவானுங்க. ஏய் ஹாய்டா.
ஹாய்.
ஏய் என்னடா இவ்வளவு சோகமா சொல்றீங்க? ஹாய்டா, வாங்கடா விளையாட போலாம்.
ஹாய். காலைல ஆறு மணி வர சொன்னா ஈவினிங் ஆறு மணி வந்திருக்கேன்.
ஏய் சாரிடா, வீட்டுல சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்க, வேலை இருந்ததுடா.
எங்களுக்கு மட்டும் வேலை இல்லையா?
ஏய் என்னடா இப்படி பேசுறீங்க, வாங்கடா விளையாடலாம்.
ஐயோ, உங்க கூடலாம் விளையாட மாட்டோம், போங்க.
ஏய் ப்ளீஸ்டா வாங்கடா.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது, முடியாது, முடியாது.
ஏய் ஒரே ஒரு ஆட்டம் விளையாண்டு போயிருந்தா. போங்கடா. நீங்க இல்லைன்னா என்னடா, எனக்கு சூப்பர் ஃபேமிலியில ரெண்டு ஃபேமிலி என்னை கூப்பிட்டுருக்காங்கடா கேம் வைக்கிறதுக்கு. போங்கடா. Welcome to இது super family. நாம இப்ப இருக்கிறது அண்ணா நகர்ல ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ல தாங்க இருக்கிறோம். இங்க ரெண்டு ஃபேமிலி பார்க்க போறோம். ஒரு ஃபேமிலி டேனியல் சார் ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி புவனா மேம் ஃபேமிலி. ரெண்டு ஃபேமிலி கேமை வச்சு நீங்க பட்டையை கிளப்ப போறோம். இந்த வாரம் பட்டையை கிளப்பும் வாரம். போலாம் வாங்க. போங்கடா,
நீ போறனா போடா.
வரண்டா. நாம சூப்பர் ஃபேமிலில இன்னைக்கு டேனியல் சார் வீட்ல தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த வாரம் பட்டையை கிளப்பும் வாரம். பட்டையை கிளப்புற அளவுக்கு இன்னைக்கு கேம்ஸ் எல்லாம் வச்சு செம்மையா கிளப்ப போறோம். வாங்க கிளப்பலாம். Hi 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 hi. நல்ல ஒரு பெரிய கிளாப் கொடுத்துருங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா சார்? ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். உங்க வீடு ஃபுல்லா பார்த்தேன் சார், அவ்வளோ டெக்கரேட் அவ்வளோ சூப்பரா பண்ணிருக்கீங்க. எங்க சார் நேற்று ஃபாரின்ல இருந்து வந்தீங்களா? அப்படியா இல்லையா? வீடு ஃபுல்லாவே யூஎஸ் சம்மந்தப்பட்டதாவே இருந்தது, அதனால கேட்டேன். ஓகே, நான் என்ன பத்தின இன்ட்ரோ நான் தர போறேன் சார். இந்த பால் ஃபர்ஸ்ட் இப்போ என்கிட்ட இருக்கு, ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க். ஆக்சுவலி என் பேர் வந்து ஆனந்த் பாண்டி. நான் kalaignar tv ல சூப்பர் ஃபேமிலிங்கிற ஷோ ஆங்கர் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சூப்பரா வேற பண்ணுவேன்.
Super super.
ஆமா சார். நான் ஒருத்தர்கிட்ட பால் போடுவேன், அவர் அவரை பத்தின இன்ட்ரோ சொல்லணும், செம்ம சுவாரஸ்யமான விஷயமா சொல்லணும், ஓகேங்களா?
Okay,
first யார்கிட்ட போட போறேன்னா ராஜா சார். என்னங்க கேட்ச். ஆ நீங்க உங்களை பத்தின வித்தியாசமான what ever எது வேணாலும் இருக்கலாம் சார்.
thank you.
நீங்க உங்களை பத்தின விஷயங்களை நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
நான் ரயில்வேல ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் சார்.
ஆ
நான் ரயில்வேல ஜாயின் பண்ணியாச்சு. ரயில்வேல ஜாயின் பண்ணதை விட்டுட்டு அதோட லண்டனில் போய் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டேன். லண்டனில் ஜூனியர் இன்ஜினியராக நான் இந்த வேலை செஞ்சேன்.
ஆசைப்பட்டீங்களா?
இருபத்தஞ்சி வருஷம் வேலை செஞ்சு என் பொண்ணு டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் பொண்ணு இப்போ டாக்டராக இப்போ எம்டி பண்ணுது.
ஓகே சூப்பர். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. Super sir.
Daniel.
ஆ Daniel சாருக்கு பேருக்கு மைக்
நான் போரிங்கர்னு ஒரு கம்பெனியில் வந்து எம்என்சி கம்பெனியில் ஜோனல் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு கார்னால் ரொம்ப பிரியம்.
பிரியம்
ஸோ எவ்ரி இயர் ஒரு ஒரு கார் மாற்றுவேன். ஸோ இப்போ வந்து எனக்கு ஆனால் ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது ஒரு டைமாவது ஆடி பிஎம்டபிள்யூ வாங்கணுன்றது ஒரு ஆசை இருக்குது.
கண்டிப்பா வாங்குவீங்க சார். எத்தனை கார் சார் மாத்திருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு லெவன் கார் மாற்றிருக்கேன்.
பதினோரு கார். அப்படி என்ன சார் பிரியம் அது மேல? கார் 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 அப்படி அந்த எந்த அளவுக்கு பிரியம் சார் அது?
ரீசன்னா வந்து ஒரு ஒரு காரையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுங்கிற ஒரு ஆசை. அப்புறம் வந்து என்னென்னா ஒரு ஒரு காரும் வந்து புதுசாக ஏதாவது மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது அது மேலே ஒரு அட்ராக்ஷன், அவ்வளோதான். என்னோட ஆ
ஓகே சார், அடுத்தது அந்த பாலை அப்படியே தூக்கி போட்டு நேம் சொல்லிடுங்க சார்.
ஓகே சோஃபி.
ஹோம் மேக்கராக இருக்கேன் நான்.
ம்
எனக்கு ஃபேவரட் ஆக்டர் சூர்யா. என்னோட நேட்டிவ் நாகர்கோவில், ஆனால் செட்டில் இன் தூத்துக்குடி.
ஆ
எனக்கு ஒரு தம்பி உண்டு, அவன் துபாயில் இருக்கான்.
ம் சாரை எப்படி மேடம் மீட் பண்ணீங்க? லவ் மேரேஜா?
Arrange marriage.
Arrange marriage தானா? சாரோட நேட்டிவ்
அவங்க திருநெல்வேலி பக்கத்தில் இதயங்குடி.
Tirunelveli. Arrange marriage தான். first Time சாரை பார்க்கும்போது எப்படி இருந்தது ஃபீல்?
Arrange marriage. உண்மை.
ஒண்ணுமே இல்லையா சார்?
ஆமாம்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டாங்க? சார் நீங்க சொல்லுங்க சார், எப்படி சார் ஃபர்ஸ்ட் டைம் மேடம் பார்க்கும்போது?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் எதுவும் ஒரு கலராக ஒரு பொண்ணு கிடைச்சா போதுங்கிற மாதிரி நினச்சிருந்தேன்.
ஓ, அப்படி நினைச்சிட்டீங்க நீங்க. ஓகே.
அதனால் பார்த்தோன்னே நல்லா கலராக இருக்கும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்
ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பொண்ணு தான் பார்த்தேன் இவங்கள.
ஓ, பார்த்த உடனே ஓகே ஆயிடுச்சு.
ஆமாம், பார்த்தோன்னே ஓகேன்னு சொல்லிட்டேன்.
ஓகே. ம் ஆ
ஹிந்தி கிட்ட கூட.
நான் ரன்னிங் ரேஸில் நல்லா ஓடுவேன்.
ம்
அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டு வந்து அஸ்வத்தும் அர்ஷித்தும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்க இருக்காங்களா அவங்க? அதனால தான் அவங்க பேர் சொல்லியிருக்கேன். ஆ சரி. தம்பி பிடிக்குமா?
பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும் தம்பியை? சரி, இப்போ அடுத்தது நீ பால் யார்கிட்ட போடுற? ம் ஆ தூக்கி போடு.
என் தம்பிக்கு ஜாஃப்ரிக்கு.
ம் உங்களை பத்தி நீங்க சொல்லுங்க.
எனக்கு ஸ்கூல் ஸ்கூல்னால் ரொம்ப பிடிக்கும்.
ஸ்கூல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்ன ஒரே மாணவ செல்வன் நீ தான். ஓகே சூப்பர். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. எல்லாரோட இன்ட்ரோ முடிஞ்சுச்சு. நீங்க சொல்லுங்க சார், சார்கிட்ட பத்து வருஷமா பழகிருக்கீங்க, உங்களுக்கு சார்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னது?
இல்லை, எப்போதுமே அவர் வந்து ஏதாவது ஒரு கேர்ள் கேர்ள் ஃப்ரெண்டு கூட இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆன்ட்டி கூடயே தான் இருப்பார். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் மிதிலம் அப்பார்ட்மெண்ட்டில்.
சார் அவர் சொன்ன அதிர்ச்சியில இருந்து நான் இன்னும் வெளியில வரல. நீங்க அந்த ஒரு டாப் டென்ல யார் இருக்காங்கன்ட்டு அவங்க நேம்ல சொல்லுங்க சார் பாப்போம்.
இல்லை, அவர் இப்போ என்ன இல்லை இல்லை அவர் டாப் டென்ல யாரில் இருக்காருன்னு சொல்லிடுவார், அப்புறம் வீட்டுக்கு போக முடியாது அவர்.
வீட்டுக்கு போக முடியாது.
இல்லை, ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நாளாக லண்டன் கல்ச்சரை வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தாரு.
அது செட் ஆகல, இங்க இங்க வராது.
ஆமாம், அது ஆமாம்.
அதுதான்
என்ன பண்ணுவாருன்னா இப்போ ஜென்ஸ் எல்லாம் ஹக் பண்ணுவார். ஸோ அதனால எல்லாரும் வந்து அதை பாசிட்டிவாக எடுத்துட்டாங்க. அதை லேடிஸ்டையும் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணார். ஸோ கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனதுனால திருப்பி அவங்க ஒய்ஃப் வந்து அவரை சிங்கப்பூர் அனுப்பி வச்சிருந்தாங்க.
சார்.
இப்போ மூணு மாசமா தலைமறைவா தலைமறைவா இருந்து இப்போ திருப்பி தான் இப்போ தான் வந்திருக்காரு ரிட்டர்ன்.
ஓகே. தலைமறைவாயா
ஆமாம், சிங்கப்பூரும் அவர் போனது வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை தான் பார்க்க போனார். வயசு ஒரு ஐம்பத்தாறு இருக்கும். ஆனால்
சார்? சார் நான்லாம் இருபத்தஞ்சு வயசு ஒன்றும்
இன்னும் முடியலையா சார்?
பட் ஒய்ஃப்ட்ட பர்மிஷன் கேட்டு போயிருக்காரு. கேர்ள் ஃப்ரெண்டு தான். ஆ, அதெல்லாம் பர்மிஷன் கிராண்டட் அவங்க வீட்டில்.
பர்மிஷன் கேட்டா? என்ன ஏஜ் சார் சொன்னீங்க?
எனக்கு sixty two sir.
Sixty two.
ம்.
Sixty டூல பாக்குற வேலையா சார் இது?
என்ன சார் இது?
அவர் கிட்டத்தட்ட பவர் பாண்டி மாதிரி தான் அவர்.
வயசு நமக்கு இதா சார் நம்மளுக்கு?
ஓ, சம்பந்தமே கிடையாது.
ம் சம்மந்தமே இல்லை சார்.
சொல்லுங்க சார், இப்பதான் இன்ட்ரெஸ்டா இருக்கு. சொல்லுங்க சார்.
வாங்க சார், கிட்ட வாங்க சார்.
ஆ இன்னும் வர சார். ஆ சொல்லுங்க சார்.
உங்களுக்கு என்ன சார் வேணும்? எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு, என் ஒய்ஃபுக்கு ஐம்பத்தி ஆறு வயசு.
என்ன சார் ஏதோ
என்ன இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது சார்.
தீராத விளையாட்டு பிள்ளை இவன் சிங்கார மன்மதன் தான் சந்தேகமில்லை.
சார் எப்படி சார் பர்மிஷன் வாங்குறது வீட்டில்?
இல்லை, அவங்க அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க.
ஆ
அதனால ரொம்ப ஃப்ராங்காக டிஸ்கஸ் பண்ணுவார். அவர்கிட்ட அவங்க வீட்டிலேயே பர்மிஷன் வாங்கிட்டு தான் மூணு மாதம் வந்து கேர்ள் ஃப்ரெண்டோட ஸ்டே பண்ணிட்டு தான் வந்திருக்காரு.
இதெல்லாம் சென்சார் சார், பாத்துங்க. ஓகே சார், சூப்பர் family டாஸ்க்னு ஒன்று தருவேன். அந்த டாஸ்க் முடிச்சோடனே தான் நம்ம கேமுக்குள்ளார போக போறோம். ஓகே, ரோல் ரிவர்ஸ் கேம் தான் சார் நம்ம விளையாட போறோம். இது ஒரு சின்ன கிமிக் மாதிரி தான் இது சார். நான் சொல்லுவேன் சார், நீங்க அவரை மாதிரி பண்ணுங்க, அவங்கள மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நீங்க அப்படியே பண்ணி காமிக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி நீங்க யார் மாதிரி சொல்றீங்களோ அவங்க பண்ணி காமிப்பாங்க. ஓகேவா? போலாமா? நீங்க இப்போ டேனியல் சாரா மாறிட்டீங்க. நீ நீங்க ராஜா சார் கிடையாது, டேனியல் சார்.
டேனியல் சார் பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப ரிச்சாக பி பிஹேவ் பண்ணணும்னு அவர் ஆசை ஆசைப்படுவார். நான் அவர் ஒவ்வொரு மீட்டிங் போகிறதுக்கும் ஒவ்வொரு விதவிதமான ட்ரெஸ்ஸை வாங்குவார் அவர். என்ன அதை போட்டு அழகு பார்ப்பார் முன்னால், நம்ம கண்ணாடிக்கு முன்னால்.
அப்படின்னா இப்போ நீங்க அந்த விஷயத்தை நீங்க காமிக்கணும். நீங்க தான் டேனியல் சார். வாங்க சார். ஆஹா, பயங்கர பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களே சார். இப்போ இந்த அளவுக்கா சார் பண்ணுவாரு?
இது வந்து ஏதோ பாடி பில்டிங் பாடி பில்டிங் காமிக்கிற மாதிரி இருக்கு.
அதான் அதான் பாடி பில்டிங் பண்ற மாதிரி இருந்ததே சார்.
அதிகமாக பண்ணுவார் சார் அவர். இதோட அதிகமாக பண்ணுவார்.
இதோட இன்னும் அதிகமா பண்ணுவாரா? சொல்லுங்க சார், ட்ரெஸ்ஸிங் மேல என்ன சார் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோ?
இல்லை, ட்ரெஸ்ஸிங்னா நான் எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நல்லா ட்ரெஸ் பண்ணுறது பிடிக்கும்.
ம்
ஸோ எப்படினாலுமே கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஷர்ட்ஸ் கிட்ட இருக்கும் என்கிட்ட.
ஃபைவ் ஹண்ட்ரட் ட்ரெஸ்ஸா?
ஆமாம். ஒய்ஃபு எப்போதுமே ஒன்று யார்ட்டையாவது கொடுங்க, இல்லைன்னா ஏன் இவ்வளோ வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஐநூறு ட்ரெஸ்ஸா சார்?
ஆமாம். சூட்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் சூட்ஸ் வச்சுருக்கேன்.
பதினாறு ஷூவா சார்?
சூட்ஸு.
சூட்ஸு.
ஆமாம்.
ஓகே, வேற என்ன சார் ஏதாவது
அது மாதிரி ஐஃபோன் வந்து எவ்ரி டைம் லான்ச் பண்ணும்போது புது ஐஃபோன் மாற்ற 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 புதுசு புதுசாக வாங்குவேன்.
புது புதுசாக வாங்கிடுவீங்களா சார்? சார் நீங்க ராஜா சார் மாதிரி பண்ணுங்க. உங்களை மாதிரி அவர் பண்ணிட்டாரு. லண்டன்ல இருந்து வந்தோடனே அவர் எப்படி பண்ணாரு அந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க சார் எங்களுக்காக.
ராஜன் சார் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே இப்படி வருவார். அவரோட இந்த மேனரிசம் வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
காலையில் காலைல ஆறு மணிக்கு வாக்கிங் வருவார். வாக்கிங் வந்தோடனே இப்படி இப்படிம்பாரு.
என்ன சார் அது?
அது வார்ம் அப் போகும்.
ஓ, ஆரம்பிப்பாரு அப்பதான்.
ஆ வார்ம் அப் பண்ணுவார்.
ஆ ஓகே, அலப்பறை ஆரம்பிக்கிறாரு.
ஆமாம், வார்ம் அப் பண்ணிவிட்டு இப்படி இப்படிம்பாரு. அது பண்ணிட்டு தான் வந்து வாக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணுவார்.
இது ஜென்ஸ் இருக்கும்போது பண்ணுவாரா இல்ல
இல்லை, யார் இருந்தாலும் வந்து அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பவர் ஸ்டார் மாதிரி கொஞ்சம் பண்ணுவார்.
வேற? நீங்க அந்த டைம் நீங்க வந்தோடனே உங்கள்ட்ட எப்படி பேசுவாரு?
என்ன டேனியல் இப்போ தான் வந்திருக்கேன், நான் வந்து அஞ்சு மணிக்கு வர சொன்னால் அஞ்சரைக்கு வந்திருக்கேன் அப்படிம்பாரு.
இது மாதிரி லேடிஸ்டையும் அவங்கள்ட்டயும் சத்தம் போடுவாங்க, என்ன இப்போ வந்திருக்கீங்க
இல்லை இல்லை, லேடிஸ்ட்டு அவர் வந்து கோவமாகவே பேச மாட்டார்.
கோபமா பேச எப்படி பேசுவாரு
ஆமாம், அவங்க வந்து லேட்டாக வந்தால் கூட வந்து எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா அப்படின்ட்டு இருப்பார்.
சார்? பாத்துக்குங்க sir. Okay, thank you sir, thank you thank you. Okay, super super. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. நம்ம சூப்பர் ஃபேமிலியில இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா சூப்பரா எல்லாருமே பேசியாச்சு. அவங்கவுங்களோட மேனரிசம் அவங்கவுங்க எல்லாமே பண்ணாங்க. இருந்தாலும் நம்ம அடுத்தது நம்ம சூப்பர் ஃபேமிலியோட கேமுக்கு போக போறோம். ஓகேங்களா? இந்த கேமோட நேம் கோல் கீப்பர். என்னது?
Goal keeper.
keeper. நம்ம டேனியல் சார் ஃபேமிலியில வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய பேசணும். அதுவும் இல்லாம ராஜா சாரை பத்தி ரொம்ப நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்த்தோம். சார், லண்டன் போனோம், சிங்கப்பூர் போனோம், பாரிஸ் போனோம். அடுத்தது எங்க போக போறோம்?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா. எதுக்கு போக போறோம்?
நாங்க போக போறோம். நீங்களும் வரணும்னா எங்களோட கான்டாக்ட் நம்பர் நாங்க கீழே போடுறோம், வந்துருங்க. எப்படி சார்? சார் ஒரு டுட்டோரியல் காலேஜ் மாதிரி இதுக்கு ஒரு காலேஜ் ஆரம்பிக்க போறாரு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
கண்டிப்பா எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம்.
வீட்டுக்கு போய் பூவா கிடைச்ச மாதிரி தான் சார். ஓகே சார், இதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான கேம் நாங்க வைக்க போறோம். அந்த கேம் பாத்தீங்கன்னா நான் லண்டன்ல இருந்து மாஸ்க்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சார். இங்க பாத்தீங்களா, உங்களுக்காகவே இந்த மாஸ்க் ஆர்டர் கொடுத்து தயாரிச்சேன் சார்.
அப்படிங்களா? ரொம்ப நல்லா இருக்கா சார்?
இதுலயாவது முடி இருக்கட்டும்னு சொல்லி தான் வச்சு வாங்கினேன் சார்.
அ அப்படிங்களா? ஐயோ! ரொம்ப
ஓகே சார், நல்லபடியா வந்து இந்த கேம் நம்ம ஜெயிக்க போறோம். இந்த மாஸ்க் உங்களுக்காக தான் sir.
Thank you.
Okay, நம்ம கோல் கீப்பர் கேம்ல தான் நம்ம இப்ப இருக்கோம். ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க மூணு பேர் இருப்பாங்க, அங்க ஒருத்தர் இருப்பாங்க. மூணு பேர் இங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிருப்போம். கீழே இருக்கிற பக்கெட்ல இருக்கிற பால்லாம் தூக்கி அங்க போடணும். எயிட்டி செகண்ட்ஸ்ல டுவெண்ட்டி பால் போடணும். ஓகேங்களா? ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா கேம்? அதுக்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மூணு பேரும் அப்படியே சுத்துங்க, இப்படி சுத்துங்க. நல்லா நல்லா, இது பத்தாது, என்ன ஸ்பீடா? ஆ இப்படி இப்படி, ஆ அப்படி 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 இப்படி இப்படி, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ சரி, okay. Three two one start.
பிடிங்க பிடிங்க பிடிங்க
Wow wow, போடுங்க போடுங்க, அப்படிதான் அப்படிதான். Super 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 super, போடுங்க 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 போடுங்க.
பிடிங்க
Wow, super super, nice nice nice. போடுங்க
பிடிங்க பிடிங்க பிடிங்க. சூப்பர். ஓகே ஓகே, ஒழுங்கா போடு. வாவ், பார்த்து பார்த்து பிடிக்கிறார்கள். சீக்கிரம் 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 பிடிங்க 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 சீக்கிரமா சீக்கிரமா பிடிங்க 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 பிடிங்க
பிடிங்க, போடுங்க போடுங்க, சீக்கிரம் போடுங்க, நல்லா போடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம். ஓ, டைம் போடுங்க போடுங்க போடுங்க.
டுவெண்ட்டி பால் போட்டிருக்கணும். டுவெண்ட்டி பால் போட்டிருந்தா தான் win. Ten nine eight seven six five four three two one stop.
ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம்.
Okay, super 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 sir. சூப்பரா விளையாண்டீங்க சார்.
Thank you.
Sir நீங்களும் சூப்பரா விளையாண்டீங்க சார். ஆனா பா, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கு சார். கேமராமேன் ரெண்டு பேர் மூக்கையும் உடைச்சிட்டீங்க இன்னைக்கு. ஆமா, பால் இங்க போட சொன்னா அங்க கேமராவை பார்த்து போட்டுட்டு இருந்தீங்க. ஆனா நல்லா இருந்தது சார். அது ஒரு லண்டன் கேம் மாதிரி இருந்தது சார் நீங்க விளையாண்டது. ஓகே, எத்தனை பால் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிடலாமா? One two three four fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty நிறைய போட்டீங்க. Super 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 super. Wow. Okay, eighty செகண்ட்ஸ்ல twenty பால் சொன்னா அதனா இதுல முப்பது நாற்பது பாலுக்கு மேல இருந்திருக்கு. அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கீங்க சார். Super sir. Okay, அடுத்தது நம்ம புவனா மேம் ஃபேமிலி கூட தான் மோத போறோம். அவங்களுக்கு ஒரு பெரிய சவால் விட்டுருக்கோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம டேனியல் சார் வீட்டுல போயிட்டு கேம்லாம் வச்சுட்டு செம்மையா விளையாண்டாங்க, சூப்பரா ஜெயிச்சிட்டாங்க. இப்போ உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். எல்லா வித்தைகளையும் நீங்க எப்படி கத்து வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி மொத்த வித்தையும் இன்னைக்கு இறக்கும். ஓகேங்களா? ஓகே, உக்காருங்க.
Welcome back to இது super family power by சத்யாவில் mobile போன்கள். நம்ம இப்ப இருக்கிறது புவனா மேம் ஃபேமிலி வீடு. எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களாம்மா? வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மைசூர் மகாராஜா அரண்மனைக்கு வந்த மாதிரி இருந்தது. ரெண்டு பக்கமும் ரெண்டு தூண்கள். அங்க பாருங்க, நான் குத்து விளக்கு சொன்னேன். நான் எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க இதை?
நாச்சியார் கோயில்னு சொல்லிட்டு குத்து விளக்கு செய்கிறதுக்குன்னு அந்த ஊர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே ஆர்டர் பண்ணி வாங்கினது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் வீட்டு விள எங்கள் வீட்டு விளக்குக்கும் எங்களுக்கும் ஒரு ராசி இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் மணி ப்ராப்ளம் இருக்குன்னா அதை க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா டூ டேஸில் மணி கிடச்சிரும்.
வச்சு தேய்ப்பீங்களா?
இது அது தெரியாது.
எப்படி மேம் பூதம் மாதிரி வருமா? மேம் நீங்க சொல்லுங்க மேம், உங்க நேம்?
என் பேர் புவனா நாராயணன். நானும் இதே ஃப்ளாட்டில் தான் இருக்கேன்.
புவனா நாராயணன். ஓகே, ஹாய்மா. நீங்க என்ன உங்க நேம்மா?
சம்யுக்தா.
சம்யுக்தா. நீங்க சொல்லுங்க, என்ன படிக்கிறீங்க?
எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
Eighth standard. பாப்பா நீங்க உன் நேம் என்ன?
சப்தவர்ஷினி.
சப்தவர்ஷினி. எல்லாம் பேர் சர்ச் பண்ணி வச்சிருப்பீங்க போல. நாம சூப்பர் family டாஸ்க் ரெடி ஆயிடுச்சு மேம். இந்த கேம் பார்த்தீங்கன்னா நான் இந்த பாலை வந்து ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். ஒரு மியூசிக் போயிட்டே இருக்கும், ரொட்டேட்ல பால் நீங்க தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. யாருக்கிட்ட ஸ்டாப் ஆகுதோ அவங்க நான் சொல்ற டாஸ்க்கை பண்ணி ஆகணும். ஓகேவா? ரெடியா? First ma'am. Ah fast fast song யார்ட்ட வேணாலும் நிற்கும், யார்ட்ட வேணாலும் வரலாம். நாங்க போடுற சாங்க்கு டான்ஸ் ஆடியே ஆகணும் மேம். ம் ரெடி. இப்ப என்னையும் ஆட வச்சுட்டீங்க இந்த டாஸ்க்ல. ஓகே, இப்ப திரும்ப அடுத்தது ஸ்டார்ட். மேம் நீங்க தான். வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்களுக்கான அந்த குத்து சாங் ரெடியா இருக்கு, வந்து களத்துல நில்லுங்க ma'am.
சுட்ட வட போச்சுடா, வட்டம் கிழிஞ்சு போச்சுடா, என் கட்டம் அழிஞ்சு போச்சுடா, மட்டம் தட்டியாச்சுடா.
Okay, super super super. Okay, அடுத்தது நீங்க ரெண்டு பேரும். ஆ வாங்க வாங்கம்மா. டாப்பர் டாப்பு டக்கர் நீங்க தான். ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா? உங்களுக்கான டாஸ்க் பாத்தீங்கன்னா சூர்யா அவரோட டைலாக அதே மாதிரி நடிச்சு காமிக்கணும், சிங்கம் சூர்யா மாதிரி.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
அது ரஜினி டைலாகுமா? ரஜினி டைலாகுமா? சூர்யா டைலாக் சொல்லுங்க.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டென் வெயிட். பாக்குறியா பாக்குறியா?
ஹீல்ஸ் போடாம என்னோட நீ ஹைட் பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா? ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா பண்ணீங்கம்மா. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஓகே, சூப்பர் family டாஸ்க் சூப்பரா பண்ணாங்க. அடுத்தது நம்ம எங்க போக போறோம்னு பாத்தீங்கன்னா கேமுக்குள்ளார கால் வைக்க போறோம். எப்படி வைப்போம்? வலது காலை எடுத்து வச்சு கேமுக்குள்ளார நாங்க போக போறோம். இது சூப்பர் family. வாங்க போலாம். உங்களுக்கான கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? போலாமா? கேமுக்குள்ள போலாங்களா? இந்த கேமோட நேம் மாலை நேரம்.
மொத்தம் எயிட்டி செகண்ட்ஸ் மேம். ஆறு மாலையை மாற்றணும். இந்த மாலை எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு பேர் தான் உங்கள் டீம்லேருந்து விளையாடுவீங்க. நாலு பேர் பின்னாடி கையை கட்டிட்டு ஃபர்ஸ்ட் எடுக்கிறவங்க மட்டும் தான் கை யூஸ் பண்ணி மாலையை போடணும். அப்படியே இந்த மாலையை இன்னொருத்தர் ஷோல்டரில் இப்படி சுற்றி இப்படி போடணும் மேம். போட்டு கடைசியாக இருக்கிறவங்க இந்த பக்கெட்டில் போடணும். கை யூஸ் பண்ணக்கூடாது. இங்கேருந்து எப்படி போட்டிங்களோ அதே மாதிரி தான் பக்கெட்டில் போடணும். எயிட்டி செகண்ட்ஸில் ஆறு மாலை போடணும். ஓகேங்களா? ரெடியா? ரெடியா? மாலை நேரம் கேம் விளையாடலாமா? அதுக்கு முன்னாடி ரெடின்னு சொல்லிடலாமா? ரெடி. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணி நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. வா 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 வா, super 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 super. Fast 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 seconds போயிட்டு இருக்கு. ஃபாஸ்ட். ஏ வாவ் வாவ், சூப்பர் சூப்பர். போடுமா போடுமா போடுமா, உள்ள விழுந்துறாதம்மா, போடுமா, போடு போடு ஒண்ணு. Wow wow, super super. Go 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 go. Wow, super super. ஏய் ஏய் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட். ஏய் மிஸ் ஆக போகுது, மிஸ் ஆக போகுது. ஃபோர் மாலை போட்டீங்க. Super super super. போடு. ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க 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 வாங்க. Twenty nineteen eighteen seventeen. கை கை யூஸ் பண்ணாத. கை பின்னாடி கட்டு, கை பின்னாடி கட்டு, கை பின்னாடி கட்டுமா, கையை பின்னாடி கட்டு, யூஸ் பண்ணாத, கையை யூஸ் பண்ணாத. போடு போடு, உள்ள விழுந்துராத, போடு. கை கை கையை பின்னாடி கட்டு, கையை பின்னாடி கட்டுமா, கையை பின்னாடி கட்டுமா. போடு போடு போடு, கையை பின்னாடி, கை யூஸ் பண்ணாத, கை யூஸ் பண்ணாத. ஓகே ஓகே, இன்னும் ஒரு மாலை தான். Ten nine seven five four three two one, stop it. எத்தனை மாலை போட்டிருக்கீன்னு பார்ப்போம். நம்ம உனக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. வேற லெவல், சூப்பர். நம்ம மாலை நேரம் கேம்ஸ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது. ரொம்ப அழகா போட்டீங்க. ஆறு மாலை போட சொன்னா ஏழு மாலையா போட்டீங்க இல்லையா? Very super. நீங்க கிளாப் பண்ணிடுங்க. நீங்க எப்படி விளையாண்டீங்க? ஏமாத்தி ஏமாத்தி விளையாண்டீங்க.
ஆ, எனக்கு எட்டவே இல்லை,
நான் கையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீ கையை யூஸ் பண்ணி அப்படியே இப்படி இப்படின்னு போட்ட.
எட்டவே இல்லை.
எட்டவே இல்லையா? ஓகே, இருந்தாலும் சூப்பரா விளையாண்ட. உனக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுத்துடலாம். உங்களை ஒரு ஜாலி மூடு கொண்டு வர போறேன். ஓகேவா? அதே பாட்டுக்கு நம்ம டான்ஸ் ஆட போறோம். ஓகே, ஃபைனல் கேம்ல டேனியல் சார் ஃபேமிலியும் புவனா மேம் ஃபேமிலியும் இதே மாதிரி ஜாலியா விளையாட போறாங்க. யார் ஜெயிக்கிறாங்க, சூப்பர் family ஆக போறாங்கன்னு பாப்போம். சூப்பர் ஃபைனல் கேமுக்கு ரெண்டு ஃபேமிலியுமே வந்துட்டீங்க. டேனியல் சார் ஃபேமிலி இருக்காங்க, புவனா மேம் ஃபேமிலி இருக்காங்க. எல்லாருமே ரெண்டு டீமுமே வந்து சூப்பரா விளையாண்டீங்க, ஜாலியா விளையாண்டீங்க, சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேசணும். இப்போ ஃபைனலுக்குள்ள வந்துட்டோம். ரெண்டு ஃபேமிலியில யார் சூப்பர் ஃபேமிலிங்கிறத பார்க்க போறோம். இந்த கேமோட பேர் போலாம் ரைட். எப்படி போலாம் ரைட்?
இந்த கேமுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட கால்லயும் இந்த சேர் கட்டிடுவோம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் சைடு கட்டிடுவோம். பின்னாடி ஒரு பால் இருக்கும். இங்கேருந்து பால் எடுத்துட்டு போயிட்டு அங்கே இருக்கிற பக்கெட்ல போடணும். நாலு நாலு பேர் விளையாடுவீங்க. உங்க டீம்ல நாலு பேர் யாரும் விளையாடுறீங்க? ஆ ஆ ஓகே. உங்க டீம்ல? ஆ ஓகே, நாலு பேர். யார் சூப்பரா விளையாடுறீங்க? டைமே கிடையாதுங்க. நாலு பேர் ஸ்பீடா போய் யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களோ அவங்க தான் சூப்பர் family. ஏன்னா இது super family. பால் வச்சிடுறேன். Okay, start three two one. Wow, super. நல்லா கிளாப் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. Wow wow, super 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 super. கால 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 வந்து வெல் என்ட்ரி. நல்லா பக்கத்துல போங்க, நல்லா பக்கத்துல பக்கத்துல நல்லா. ஆ சூப்பர். அடுத்தது அடுத்தது ball ball ball. Go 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 go. நான் அம்மா நீங்க அப்படி போயிடுங்கம்மா. அங்கிருந்து மேம் நீங்க லெஃப்ட் சைடு போயிடுங்க. Wow, super super super. Ball கீழே விழக்கூடாது, பால் கீழே விழக்கூடாது, பால் பால் கீழே விழக்கூடாது, பால் விழக்கூடாது, விழக்கூடாது, விழக்கூடாது. Wow, super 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 super. Go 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 go. Sir sir ball கீழே விழ பால் கீழே விழக்கூடாது. பால் விழுந்துருச்சு, பால் விழுந்துருச்சு. இங்க இங்க வா, இங்க வா, sir sir. ஆ okay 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 okay. விழுந்துருச்சு விழுந்துருச்சு. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து. கமான் கமான் என்ன? ஆ போ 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 கோ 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 கோ. அடுத்தது மேம் போங்க, போலாம், நீங்க போலாம், நீங்க go go go. Okay okay okay. Oh ma'am போங்க போங்க போங்க. சார் சார் இப்படி வாங்க சார். உட்காருங்க சார், உட்காருங்க sir. Fast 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 ma'am, fast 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 fast. Super super. Wow. நம்ம போலா ரைட் கேம்ல ரெண்டு டீமுமே பயங்கரமா விளையாண்டாங்க. எண்ட் ஆஃப் டைம்ல பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஒவ்வொரு செகண்ட் தான் அந்த அளவுக்கு செம்ம ஸ்பீடா ஜாலியா விளையாண்டாங்க. மேம் நீங்களும் சூப்பரா விளையாண்டீங்க, சார் நீங்களும் சூப்பரா விளையாண்டீங்க. நம்ம ரெண்டு ஃபேமிலியுமே super family. Okay super. Wow, super super super. நல்ல ஒரு பெரிய கிளாப் பண்ணுங்க. அது உங்களுக்காக Holy Derma skin hair and slimming clinic Coimbatore, Trichy, Chennai வழங்கும் ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் ரெண்டு ஃபேமிலிக்குமே. சூப்பரா நீங்க விளையாண்டதுக்காக எல்லாருமே விளையாண்டீங்கன்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் வவுச்சர் கொடுக்க சொல்லிட்டாங்க ஹோலி டெர்மால. இருந்தாங்க நாலு நாலு பேர் உங்க டீமுக்கு இருந்தாங்க. சார் சார் எந்த அளவுக்கு குரோத்தா முடி வேணும்னாலும் அங்க தராங்க சார். இதே மாதிரி அடுத்த ஏரியால நான் ஒரு சூப்பரான ஃபேமிலியோட உங்களை மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன் மற்றும் சூப்பரான ரெண்டு சூப்பர் family. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துட்டு இது சூப்பர் family.